அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பதட்டமில்லாத பாதுகாப்பான பயணம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தன் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹுடைய பெயரால் துவங்குகிறேன், அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டுகிறேன், அல்லாஹுடைய உதவியும் சக்தியும் இன்றி வேறு எந்த சக்தியும் இல்லை என்ற வார்த்தைகளை சொல்லியவராக வெளியே புறப்படுகிறார் என்று சொன்னார். அவரை விட்டு ஷைத்தான் தூரமாகி விடுகிறான். அவர் கவலைகள் நீங்கிவிட்டவராகி விடுகிறார், பாதுகாக்கப்பட்டவராக ஆகிவிடுகிறார். இந்த செய்தி அபூ தாவூத் என்ற நூலிலே ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய பயணங்கள் பாதுகாப்பாக அமையப்பெற வேண்டும். அது இருசக்கர வாகன பயணமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகன பயணமாக இருந்தாலும் சரி, கடல் மார்க்கம், வான்வெளி மார்க்கம், இப்படி எத்தகைய பயணமாக இருந்தாலும் அந்த பயணம் பாதுகாப்பாக அமையப்பெற வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்டுக்கொள்ளுங்கள் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம் பரபரப்பான பதட்டமான சூழலில் நம்முடைய பயணங்கள் என்பது இன்றியமையாததாக ஆகிவிட்டது. கல்வி கற்பதற்காக, தொழில்துறையை தேடுவதற்காக, குடும்ப ரீதியான உண்டான அலுவல்களுக்காக, சுய காரியங்களுக்காக, சமூகத்தினுடைய பணிக்காக, இப்படி ஒரு இடத்திலே இருந்து இன்னொரு இடத்திற்கு, அல்லது ஒரு ஊரிலே இருந்து இன்னொரு ஊருக்கு, அல்லது ஒரு நாட்டிலே இருந்து இன்னொரு நாட்டிற்கு இப்படி செல்ல வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே அமையப்பெற்றிருக்கிறது.
மனிதர்களும் மனிதர்கள் மேற்கொள்கின்ற பயணங்களும் அதிகரித்துவிட்ட காலகட்டத்தில் வாகனங்களும் அதிகரித்துவிட்டது. ஒட்டகங்கள், குதிரைகள் மற்றும் கழுதைகள் அவைகளை உங்களுக்கான வாகனமாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் வேதமறையிலே தெளிவுபடுத்துகிறான். ஒரு நேரத்தில் அவைகள்தான் வாகனங்களாக பயன்படுத்தப்பட்டன. ஆனால் இன்றைய நவீன யுகத்திலே விதவிதமான அதிவேகமாக செல்லக்கூடிய மிகவும் விலை உயர்ந்த வாகனங்கள் நம்முடைய கண்களுக்கு பட்டுவிட்டது. எந்தளவு வாகனங்கள் அதிகரித்து விட்டதோ அதே அளவிற்கு அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விபத்துக்களும் ஆபத்துக்களும் இழப்புகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. வீட்டை விட்டு வெளியிலே சென்றால் மீண்டும் வீட்டிற்கு திரும்புவது என்பது நிச்சயமில்லாத ஒன்றாக பலருடைய நிலையிலே இருக்கிறது. சாலை விபத்துக்கள் அதிகமாக நடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அரசும் அதிகாரிகளும் சாலை விபத்துக்களை கட்டுப்படுத்த, அதனால் ஏற்படுகின்ற சேதங்களை தவிர்க்க பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும், சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு கூட்டங்களை மேற்கொண்டாலும், அது சம்பந்தமான அறிவிப்புகளை விநியோகித்து மக்களை எச்சரிக்கை செய்தாலும் மக்கள் பெரும்பாலும் இதிலே கவனக்குறைவாகத்தான் இருக்கிறார்கள். எனவே நாம் வீட்டை விட்டு புறப்படுகின்ற போது நம்மை படைத்த இரட்சகனாகி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோர வேண்டும். அதற்குண்டான பிரார்த்தனை வார்த்தைகளை சொல்லிக்கொள்ள வேண்டும். பயணத்தின் போது நிதானமான முறையிலே நம்முடைய பாதுகாப்பு முக்கியத்தை கருத்தில் வைத்து நம்முடைய பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பதட்டமில்லாத பாதுகாப்பான பயணங்களை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.